ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வெளிமல கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
முன்னூத்தி இருபத்தி நாலாவது பாட்டு. நித்தமுற்றுனை நினைத்து மிக நாடி, தமுற்றுனை நினை மிக நாடி, நிஷ்டை பெற்றியல் கருத்த துணையாக, நிஷ்டை பெற்றியல் கருத்த துணையாக, நத்தி உத்தம தவத்தின் நெறியாலே, நத்தி தவத்தின் நெறியாலே, லக்கிய லக்கண நிறுத்தமருள்வாயே.
நித்தமுற்றுனை நினைத்து மிக நாடி நிஷ்டை பெற்றியல் கருத்த துணையாக நத்தியுத்தம தவத்தின் நெறியாலே லட்சலக்கண நிறுத்தமருள்வாயே.
வெற்றி விக்ரம அரக்க கிளை மாள,
வெற்றி விக்கிரம கிளை மாள
அரக்க கிளை மாள, விட்டனத்து கரனுக்கு மருகோனே,
விட்டனத்து கரனுக்கு மருகோனே.
குற்றமற்றவர் உளத்தில் உறையோனே,
குற்றமற்றவர் உள்ளத்தில் உறைவோனே.
குட கொடி தரித்த பெருமாளே,
குட கொடி தரித்த பெருமாளே.
பெருமாளே, நத்தி உத்தம தவத்தின் நெறியாலே, நத்தி உத்தம தவத்தின்
நத்தி உத்தம தவத்தின் நெறியாலே
இலக்கிய லக்கண நிறுத்தமருளாயே.
லக்கியலக்கண நிறுத்தமருள்வாயே.
குட கொடி தரித்த பெருமாளே.
குட கொடி தரித்த பெருமாளே.
ஆ ஆ ஆ.
பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பது. நித்தமுற்று உனை நினைத்து பொது திருப்புகழ். நித்தம் உற்று உனை நினைத்து மிக நாடி, தினந்தோறும் உற்று பொருந்தி உன்னை நினைத்து மிகவும் விரும்பியும், நிஷ்டை பெற்று இயல் கருத்த துணையாக, நிஷ்டை நிலையை தியான நிலையை பெற்று ஒழுகும் கருத்தமைந்த பெரியோர்களை துணையென, நத்தி உத்தம தவத்தின் நெறியாலே, நத்தி விரும்பியும் உத்தமமான தவ ஒழுக்கத்தை நான் பற்றுவதின் பயனாக லக்கிய லக்கண நிறுத்தம் அருள்வாயே. இலக்கியத்தில் பரத சாஸ்திரத்தில் சொல்லியபடியும் இலக்கண நிர்த்த இலக்கணப்படியும் அல்லது நிர்த்தம் உனது நிர்த்த தரிசனத்தை நீ எனக்கு அருள் புரிவாயாக. இலக்கிய இலக்கணத்தில் கண்டுள்ளபடி பற்றின்மை என்னும் பாக்கியத்தை அளித்தருள்வாயாக என்றும் கொள்ளலாம். வெற்றி விக்ரம அரக்கர் கிளை மாள, வெற்றியும் பராக்கிரமும் கொண்டிருந்த அசுரர்களின் சுற்றத்தார் யாவரும் இறக்கும்படி விட்ட நத்து கரனுக்கு மருகோனே, வைத்த நத்துக்கரனுக்கு சக்கரமேந்திய திருக்கரங்களை உடைய திருமாலுக்கு மருகனே, குற்றமற்றவர் உளத்தில் உறைவோனே, குற்றம் என்பதே இல்லாத பெரியோர்களின் உள்ளத்திலே மனத்திலே விளங்குபவனே, குக்குடக் கொடிதரித்த பெருமாளே, கோழிக்கொடியை ஏந்திய பெருமாளே, இலக்கிய இலக்கண நிர்த்தம் அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.